வணக்கம். மனைவியோடு சென்று நடிகர் ஜெயராம் அவர்களது இல்ல திருமண விழாவில் பங்கேற்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல்.
துணை
முதலமைச்சர் உதயநிதி அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன நடிகர் ஜெயராம் மற்றும் அவரது குடும்பத்தினர். அப்படி நடிகர் ஜெயராம் அவர்களது இல்ல திருமண விழாவிற்கு சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இடத்திலிருந்து தற்போது பெரும்பாலான பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்.
இதனால்
இதனால் தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கும் பெரிய அளவில் வேலை பளு குறைந்துள்ளது.
முக்கியமாக
முக்கியமாக வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை கூட தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இடத்திலிருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் சென்று வருகிறார்.
அதன்படி
இப்படி தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆட்சி பணியை மட்டுமல்லாது கட்சி பணியையும் கவனித்துக் கொள்கிறார்.
அதாவது
அதாவது கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சியினரின் இல்ல திருமண நிகழ்ச்சி, இறப்பு உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கும் உதயநிதி அவர்கள் சென்று வருகிறார். அதே சமயம் சென்னையில் நடைபெறும் சில முக்கியமான திருமணங்களுக்கு மட்டும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார்.
அதே சமயம்
இந்த நிலையில் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நடிகர் ஜெயராம் அவர்களது மகன் காளிதாஸ் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த அதாவது
அதாவது நடிகர் ஜெயராம் அவர்களது மகன் காளிதாஸ் அவர்கள் தனது நீண்ட நாள் காதலியான தாரிணி காளிங்கராயரை குருவாயூர் கோவிலில் திருமணம் செய்து கொண்டார்.
இவர்களது
திருமணம் பாரம்பரிய முறைப்படி கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலில் நடைபெற்றது.
அதாவது
அதாவது மலையாள சினிமாவில் ரசிகர்களுக்கு மிகவும் பிரியமான ஜோடிகளில் ஒருவரான காளிதாஸின் பெற்றோர் ஜெயராம் மற்றும் பார்வதி இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தங்களது திரையுலக வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தபோது இதே குருவாயூர் கோயிலில்தான் திருமணம் செய்து கொண்டனர்.
தங்களது அதன்படி
அப்படி தற்போது அவர்களது மகனான காளிதாஸ் அவர்களது திருமணமும் இதே கோவிலில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது சென்னையில் இவர்களது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடந்த
இரண்டு நாட்களாக சென்னையில் இந்த திருமணத்திற்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
அந்த வகையில்
வகையில் நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கேரள பயணம் செல்வதற்கு முன்னதாக திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் தனது மனைவி துர்கா Stalin ஓடு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றார்.
இந்த அந்த வகையில்
வகையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டதால் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்றைய தினம் திடீரென துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தனது மனைவி கிருத்திகாவோடு வந்து இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
மேலும்
மேலும் மணமக்களுக்கு பூங்கொத்துக்களை கொடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அவரது மனைவி kruthika udhayanidhi அவர்களும் மணமக்களை வாழ்த்தினர்.
முன்னதாக
நடிகர் ஜெயராம் அவர்கள் தனது குடும்பத்தோடு சென்று முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் திருமணத்திற்கு அழைப்பு விடுத்துவிட்டு வந்தார்.
அந்த வகையில்
வகையில் தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் குடும்பத்தோடு வந்து இந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு சென்றுள்ளனர்.
இதனால்
நடிகர் ஜெயராம் மற்றும் அவரது குடும்பத்தினர் மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
எவ்வளவு?
பெரிய உயர் இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று அந்த விழாவை சிறப்பித்து வரும் முதலமைச்சர் மு க Stalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோரது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.